ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு செல்லமே, கடைசி கட்டம் இது. உனக்காக உன் அப்பா நான் திரும்ப திரும்ப வருகின்றேன். சட்டென என் நெற்றியின் மீது உன் கரங்களை வைத்து பார். மிக பெரிய இன்பதிர்ச்சி உன்னை தேடி வரும். நீ நினைத்தது அப்படியே நடக்கும் தங்கமே. அகிலத்தின் ரூபமாய் அகண்டத்தின் பேரொளியாய் உன் அப்பா நான் இருக்கின்றேன். என் குழந்தையான உன்னை நிச்சயம் நான் நல்வழிப்படுத்துவேன். நீ என்ன நினைக்கின்றாயோ உனக்கு அதை அப்படியே நான் நடத்தி வைப்பேன் தங்கமே. உனது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை நிச்சயமாக நான் நிறைவேற்றி தருவேன். உன்னுடைய கர்ம வினைகள் உன்னை விட்டு விலகப் போகின்றது. உன்னுடைய கடன் தொல்லைகள் அனைத்தும் விலகும். உனக்கு வரவேண்டிய பண வரவுகள் அனைத்தும் வந்து சேரும். நீ எதற்காக காத்திருந்தாயோ அது இப்பொழுது நிறைவேறும் தங்கமே. நீ விரும்பிய வாழ்க்கை, நீ விரும்பிய வேலை, இவை அனைத்தையும் என் பரிபூரண ஆசிர்வாதத்தோடு உனக்கு கிடைக்கப் போகின்றது. இனி உன் வாழ்க்கையில் நீ கொடி கட்டி பறக்கப் போகின்றாய். வாழ்க்கையில் நிம்மதி, வெற்றி, சந்தோஷம் என எல்லாம் உனக்கு இனிமேல் தென்றலாய் வந்து சிலிர்க்க வைக்கப் போகின்றது தங்கமே. ஒரு நாள் காலம் வரும் என காத்திருந்த உன் பொறுமையும் நம்பிக்கையும் இனி உனக்காக எல்லாம் வரிசையாய் வந்து வெற்றியை குவிக்கப் போகின்றது. நீ உலக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய். நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை. கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை உன் அப்பா நான் ஏற்றுவேன். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேன். நீ எல்லா வள செல்வங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்வை பெறப்போகின்றாய். உன்னுடைய அத்தனை கனவுகளும் நிஜமாகும். மிக பெரிய இன்பதிர்ச்சி உன்னை தேடி வரும். புது விடியலை பார்க்க உன்னை அழைத்து செல்ல போகின்றேன் தங்கமே. நீ நினைத்தது எல்லாம் உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. உன்னை சுமந்து நான் பாதுகாப்பேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.